நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். கண்மாய் பெருகி மறு கால்வாய் செல்லும் மழைநீர். மக்கள் மகிழ்ச்சி. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள விஜய கரிசல்குளம் கிராமத்தில் நிறை பாண்டியன் கோவில் அருகே உள்ள கண்மாய் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் நிரம்பி ஓடைகள் வழியாக மறு கால்வாயில் நீர் பாய்ச்சி கிராமப் புலன்கள், விவசாய நிலங்கள் மற்றும் குடிநீர் தேவைக்கு பயன்படுகிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு கண்மாயில் அதிக அளவில் நீர் கிடைத்திருப்பது அப்பகுதி மக்களிடையே மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயம், கால்நடை மற்றும் குடிநீர் தேவைகள் பூர்த்தியாகும் வாய்ப்பு ஏற்பட்டதால் கிராம மக்கள் உற்சாகத்துடன் உள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.